ஒரு வழியா இன்னைக்கோட பாஜகவோட அடுத்த மாநில தலைவரா annamalai இருக்க மாட்டாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சுப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அடுத்த பாஜக மாநில தலைவரா annamalai அவர்கள் தொடர்வாரா இல்லையா அப்படின்ற கேள்வி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பாஜக தரப்புல ஒரு அஃபீஷியலா ஒரு நோட்டிபிகேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜகவோட அடுத்த மாநில தலைவருக்கான போட்டி வந்து நடக்க போகுது. இந்த ஒரு போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னா நாங்க வந்து 2 கண்டிஷன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த தலைவர் போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னா 3 பருவ தீவிர உறுப்பினரா வந்து இருந்திருக்கணுமா, அப்படி இல்லை அப்படின்னா 10 வருஷம் வந்து அடிப்படை உறுப்பினரா இருந்திருக்கணுமா. அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் பாஜகவோட தலைவர் போட்டிக்கு வந்து போட்டி போட முடியுமா. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, கண்டிப்பா இந்த ஒரு கண்டிஷன் கொண்டு வந்தனால annamalai அவர்கள் அடுத்த தலைவர் ஆக மாட்டாரு அப்படின்றது மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா annamalai அவர்கள் கட்சிக்குள்ள வந்து 4.5 வருஷம் தான் வந்து ஆகுது. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அப்ப annamalai அவர்கள் இல்லை அப்படின்னா அடுத்த தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் தானே, அவர் தலைவராக வாய்ப்பு இருக்கான்னு கேட்கலாம். அவரும் தலைவராக வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக கட்சிக்குள்ள வந்தும் 8 வருஷம் தான் வந்து ஆகுது. அதனால இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, annamalai, நயினார் நாகேந்திரன் இவங்க 2 பேர் இல்லாம ஏதோ ஒரு புது முக தலைவர் தான் வந்து பாஜகவுக்கு வரப்போறாங்க அப்படின்ற மட்டும் வந்து தெரியுது. இதில் தலைவர் போட்டியில போட்டியிடணும்னாவே 10 வருஷம் பாஜகல அடிப்படை உறுப்பினராக வந்திருக்கணும், அவங்கனால தான் வந்து போட்டி போட முடியும். அந்த போட்டியில யார் வின் பண்ணி தலைவர் பதவியை வந்து ஏத்துக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இந்த ஒரு அறிவிப்பை கேட்டவுடனே annamalaiயோட ஆதரவாளர்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, annamalai அவர்கள் தலைவராக இருந்த வரைக்கும் தான் பாஜக கட்சியோட நிலைமை ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இப்ப இவர் தலைவரா இல்லை அப்படின்னா பாஜகவை யார் பார்த்துக்குவா, இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பலவிதமான விமர்சனங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்தை பத்தி annamalaiயோட ஆதரவாளர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் முதல் இருந்துச்சோ அதே இம்பார்ட்டன்ஸ் இனிமேலும் இருக்கும். ஏன்னா பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர் பொறுப்பு அப்படின்றது அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பெல்லாம் கிடையாது. annamalai அவர்கள் தலைவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துல பாஜக தலைவர் பொறுப்புக்கு அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து வந்துச்சு. இது மட்டும் இல்லாம annamalai அவர்களே பல இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, இந்த தலைவர் பொறுப்புலாம் வெங்காயம் மாதிரி தான், நான் வந்து பதவிக்காண்டி உழைக்கிறவல்ல, நான் எப்பயுமே ஒரு தொண்டனா இருந்தா கூட கட்சிக்காண்டி நான் இறங்கி வேலை செய்வேன், என்னோட நோக்கமெல்லாம் அதுதான், பதவி இல்லை அப்படின்னு எவ்வளவோ தடவை annamalai அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு. அதனால annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தலைவராக கண்டினியூ ஆகலைனா கூட அவர் இது வரைக்கும் தமிழகத்துல என்ன மாதிரி ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு அரசியலை தான் கையில் எடுப்பார் அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. அதே மாதிரி இந்த ஒரு அறிவிப்பு தாங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு வேற யாருக்கோ கட்சியில புதுசா வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து annamalai ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கும். என்னப்பா இது, ஆல்ரெடி annamalai அவர்கள் கட்சியை நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு, இப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து தலைவர் பதவி வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும். ஆனால் இப்போ பாஜக என்ன பண்ணிட்டாங்க, 10 வருஷம் நான் 10 வருஷம் அடிப்படை உறுப்பினராக வந்து இருந்தாதான் நாங்கள் வந்து அவங்களை தலைவர் போட்டியில் போட்டியிட வைப்போம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது மூலமாக என்ன ஆகும், யார் பாஜகவோட தலைவர் பொறுப்பை ஏற்றாலும் சரி கண்டிப்பாக வந்து அவங்க சீனியர் லீடராக தான் வந்து இருப்பாங்க. அதனால சீனியர் லீடர்ஸ்க்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை ஈஸியாக ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இந்த ஒரு விஷயனால பாஜக கட்சிக்குள்ள எந்த சலசலப்பும் ஏற்படாது அப்படின்றதான் நம்மளோட கருத்தா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.